அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மோசடிகள், இந்த மோசடிகள் குறித்து நம்ம பேச போகிறோம். மோசடிகள் அதாவது பண மோசடிகள் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி எப்படி மோசடிகள் இருக்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அரசு வேலை வாங்கி தருவதாக மோசடி. இப்போ செய்திகளை தொடர்ந்து நீங்கள் பார்த்துக்கிட்டே வந்தீங்கன்னா, அரசு வேலை வாங்கி தருவதாக மோசடி, இது ஒரு கும்பல். அதே மாதிரி இரிடியம், நாங்கள் இரிடியம் விற்பனை பண்ணுறோம், தங்க கலசம் விற்பனை பண்ணுறோம், இப்படி ஒரு மோசடி. இப்படி மோசடி நபர்கள் பல வாக்கில் இருக்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒருத்தன் என்ன பண்ணுறேன், ஆன்லைன் லாட்ரி சீட்டு நீங்கள் பணம் கட்டினீங்கன்னா ஆன்லைனில் உங்களுக்கு நாங்கள் ப்ரைஸ் விழுந்தால் தர்றோம் அப்படின்னு சொல்லி அது ஒரு மோசடி. இப்படி பல மோசடிகள் பல ரூபத்தில் வந்து கொண்டே இருக்கிறார்கள். அப்போ பொதுமக்கள் என்ன செய்யணும்னா மிக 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 கவனமாக இருக்கணும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மோசடிகள் ஒவ்வொரு ஒவ்வொரு விதத்தில் மக்களிடமிருந்து எப்படியெல்லாம் நாம் மக்களை ஏமாற்றலாம், மக்களிடமிருந்து எப்படியெல்லாம் அவருடைய பணத்தை நாம் கொள்ளையடிக்கலாம் என்று திட்டம் போடுகிறார்கள். அதே நேரத்தில் மக்களுடைய ஆசையை தூண்டுகிறார்கள். இப்போ உதாரணத்துக்கு மோசடி எப்படி நடக்குதுன்னு பாருங்கள். நம்ம நண்பர் ஒருவர் ஆன்லைன் வாட்ஸ்அப் மூலமாக வருது லாட்ரி, உங்களுக்கு லாட்ரி சீட்டு நீங்கள் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு ப்ரைஸ் கொடுக்கும் அப்படின்னு காலையில் பார்க்குறாரு. பரவாயில்லையே, தமிழ்நாட்டில் லாட்ரி சீட்டு தடை பண்ணிட்டாங்க, நம்ம லாட்ரி சீட்டு வாங்கலாம் போல் அப்படின்னு நினச்சிட்டு என்ன பண்ணுறாரு, அந்த ஆன்லைன் லாட்ரி சீட்டை பார்க்குறாரு, வாட்ஸ்அப்பில் ஓகே பண்ணுறாரு ஒரு நம்பரை. அன்னைக்கு மாலையே அவருக்கு ஒரு 4 மணி இருக்கும், ஒரு மெசேஜ் வருது, உங்களுக்கு லாட்ரி சீட்டில் பணம் விழுந்து விட்டது, 5,06,000 ரூபாய் செக்கு. ஒரு செக்கவே அப்படியே ஒரு டிசைன் பண்ணி ஒரு செக்கை போட்டேன், உங்களுக்கு செக்கு வந்துருச்சு, நீங்கள் இந்த செக்கை வாங்கிக்கலாம் அப்படின்னு இவருக்கு உடனே ஒரு சந்தோஷம். அப்போ நீங்கள் இந்த பணத்தை வாங்கணும்னா ஒரு 1000 ரூபா எங்களுக்கு ஜிபே பண்ணுங்க அப்படின்றேன். இவர் உடனே வீட்டுக்காரம்மாட்ட சொல்கிறாரு, 5,06,000 ரூபா வருதுமா, செக்கெல்லாம் போட்டாங்க. அப்படியா, 1000 ரூபா தானாங்க, போனால் போகுது அனுப்பிவிடுங்க. 1000 ரூபாயை போடுறாரு. அப்புறம் ஒரு அரை மணி நேரம் கழித்து, சார் ஒரு வரி ஒன்று கட்டணும், ஒரு 1500 ரூபா போடுங்கன்றேன். 1500 ரூபா தானே, சரி ஓகேன்னு திருப்பி ஒரு 1500 ரூபா போடுறாரு. அடுத்து கொஞ்ச நேரம் கழித்து என்ன செய்கிறாரு, ஒரு 3500 ரூபா போடுங்க, இன்னொரு இது கட்டணும். அப்போ அவர் கேட்குறாரு, என்னங்க கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி சொல்கிறீங்க அப்படின்னு. இல்லை இல்லை, இந்த 3500 ரூபா கட்டுங்க, இதோட முடிஞ்சுன்னு 3500 ரூபா போட்டுறாரு.
அப்புறமேலு என்ன பண்ணுறாரு, கொஞ்சம் நேரம் கழிச்சு ஒரு 12,000 ரூபா கட்டுங்க அப்படின்னோடனே ஒரு சந்தேகம் வருது. என்னடா 12,000 ரூபா கட்ட சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்மகிட்ட ஃபோன் அடிக்கிறாரு. இந்த மாதிரி 12,000 ரூபா கேட்குறாங்க, முதல்ல நான் வந்து ஒரு 1000 ரூபா, அப்புறம் ஒரு 1500, ஒரு 3000 ரூபா, 3500 ரூபா இப்படி அனுப்பிட்டேன் ரூபாய் அப்படின்னு. ஏங்க 3 தடவை பணம் அனுப்பிட்டு 4வது தடவை நம்மகிட்ட வந்து கேட்குறீங்களே, உடனே வாங்க அப்படின்னு சொல்லி சைபர் கிரைமில் போய் போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணால் அவங்க சொல்கிறாங்க, தினந்தோறும் இது போன்று லாட்டரி மோசடிகள் நடக்கிறது அப்படின்றாங்க. அடுத்து ஒரு தம்பி வர்றாப்புல, அரசு வேலை வாங்கி தருவதாக சொல்லி மோசடி பண்ணிட்டாங்கண்ணே, 1 லட்சம், 2 லட்சம், 5 லட்சம் இப்படியே நான் ஒரு 25 லட்சத்தை கொடுத்து ஏமாந்துட்டேன் அப்படின்னு அவர் சொல்கிறார். அதாவது மோசடிகள் என்ன பண்ணுவாங்கன்னா, முதல்ல உங்கள்கிட்ட ஒரு அமௌண்ட்டை சொல்ல மாட்டாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக தான் வாங்குவாங்க. இப்போ இது ஒரு டெக்னிக்கல். முதலே 10 லட்சம்னு சொல்லிட்டோம்னா நீங்கள் வந்து பயந்துருவீங்க. அதனால் என்ன பண்ணுவாங்க, 1 லட்சம், 2 லட்சம், 3 லட்சம் இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக பணங்களை சுருட்டுறது ஒரு வகையான மோசடி. அப்போ இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆசை தான். அதாவது பேராசை. ஆசைப்படலாம், பேராசைப்படக்கூடாதுன்னுவாங்க. பேராசை பெருநஷ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் நம்ம அனைவரும் ரொம்ப விழிப்போடு இருக்கணும். இன்றைக்கி வந்து உழைத்த பணம் தான் நம்மிடம் வரும். வேர்வை சிந்தி உழைக்கிறோம்ல, அந்த பணம் தான் நம்மிடம் வரும். இது போன்று மோசடி நபர்களை நம்பி உங்களுடைய உழைத்த பணத்தை வீணடிக்கக்கூடாது. அதே நேரத்தில் அரசு வேலை வாங்கி தருவதாக மோசடின்னு சொல்கிறாங்களே, நீங்கள் உண்மையிலே பரீட்சை எழுதி அரசு தேர்வுகளில் பங்கு பெற்று அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து என்ன செய்யணும், அரசு வேலை வாங்க முடியும். இது போன்ற மோசடி நபர்களை எண்ணி நீங்கள் வந்து அரசு வேலை வாங்க முடியாது. அப்புறம் இன்னொரு குரூப் இருக்கிறா, அரசு வேலை உங்களுக்கு வேணுமா வாங்க அப்படின்னு சொல்லி வெள்ளையும் சொல்லையுமா அரசியல்வாதி அவன் என்ன பண்ணுவான், நம்மகிட்ட அந்த பணத்தை வாங்கி எம்எல்ஏ கிட்ட கொடுத்துருக்கேன், எம்பிகிட்ட கொடுத்துருக்கேன், எங்கள் தலைமைச் செயலகத்தில் ஒருத்தர் வேலை பார்க்குறாரு, இப்படி சொல்லி ஒரு குரூப் அரசு வேலை வாங்கி தருவதாக மோசடி பண்ணுறாங்க. அதனால் நீங்கள் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒரு வேலை ஒருத்தன் வாங்கி தரேன்னு சொன்னால் நம்பவே கூடாது. அதே நேரத்தில் காவல்துறை வந்து தொடர்ந்து இது போன்ற சைபர் கிரைம் குற்றங்களை வந்து விழிப்புணர்வு பண்ணிக்கிட்டே வராங்க. ஆனால் அது யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. எப்படியாவது நம்ம முன்னுக்கு வந்துடுவோம், இந்த ஐம்பொன் சிலை, இந்த இரிடியம், இது போன்ற ஒரு குரூப்பு. ஆக பொதுமக்கள் மிக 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 வருங்காலத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே நேரத்தில் என்ன பண்ணுறேன், குறைந்த விலையில் தங்கம் கிடைக்கிது, தங்க புதையல் இருக்குது. எனக்கு கூட ஒருத்தர் ஃபோன் பண்ணார், தங்க புதையல் இருக்குது வேணுமா, நாங்கள் வீடு கட்டும்போது தோண்டின பள்ளத்தில் தங்க புதையல் இருக்குது வந்திருக்கு வேணுமா. நான் உடனே அப்பா தங்க புதையலும் வேணாம், வெள்ளி புதையலும் வேணாம் அப்படின்னு சொல்லி அந்த நம்பரை போய் எடுத்து கொண்டு போய் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டேன். அது போன்ற மக்கள் வந்து என்றைக்குமே இது போன்ற மோசடி நபர்கள்ட்ட சிக்கிறவே கூடாது. உழைத்த பணம் தான் உங்களிடம் ஒட்டும். அதே நேரத்தில் ஒரு மனிதனுக்கு தேவை என்பது உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இருப்பிடம். இந்த மூன்று இருந்தால் போதும். இந்த மூன்றும் அத்தியாவசிய தேவைகள். இது போதும். நம்ம பரம்பரைக்கே சொத்து சேர்க்கணும்னு நினைக்கவே கூடாது. நம்ம இருக்கிறோமா, நம்ம குழந்தைகள் இருக்கோமா, நம்ம உழைத்தோம்னா இன்றைக்கு ஒரு மனிதன் வெளியே போய் உழைத்தால் 8 மணி நேரம் உழைத்தால் ஒரு குறிப்பிட்ட வருமானம் வரும். அந்த வருமானத்தை வைத்து கொண்டு அவன் குடும்பம் நடத்த வேண்டும். இதுதான் வாழ்க்கை. இதை விட்டுப்புட்டு இதில் பணம் கிடச்சிருமா, அதில் பணம் கிடச்சிருமா, அங்கே போனால் நம்ம வாழ்க்கை முன்னேறிடுமா, அந்த சொந்தக்காரன் மத்தியில் நம்ம வந்து நல்லா தங்க நகைகளை வெள்ளி நகைகளையும் போட்டுக்கிட்டு நம்ம மினுக்கணும், இது போன்ற எண்ணங்களை தயவு செய்து கைவிட்டுவிடுங்கள். ஆசைதான் துன்பத்திற்கு காரணம் என்று புத்தர் சொல்லியிருக்கிறார். ஆசைப்படுங்க, பேராசைப்படக்கூடாது. அதே நேரத்தில் நியாயமாக இருக்கணும், நேர்மையாக இருக்கணும். எந்த இதுலையும் போய் நீங்கள் மாட்டிக்கிறக்கூடாது. இன்றைக்கி மோசடிகள்லாம் என்ன பண்ணுறான்னா பொதுமக்களவே உள்ளே தள்ளுறான். நீங்கள் ஒருவரை சேர்த்து விட்டீங்கன்னா அந்த சீட்டில் உங்களுக்கு அதிக வட்டி கொடுப்போம்னு சொல்லி ஒரு குரூப்பு வளைச்சு போட்டு விட்டுறான். இவன் ஒரு 10,000 ரூபா போட்டோன்னே 20,000 ரூபா, 20,000 ரூபா போட்டோன்னே 50,000 ரூபா. இப்படி ஒரு மோசடி நபர்கள் பணத்தை கொடுத்து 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 மோசடி. 10,000 ரூபா ஒருத்தன் கொடுத்தா 20,000 டபுளாக கொடுக்கு, இரட்டிப்பு வட்டி மோசடின்றான். நிதி சிட் ஃபண்ட்ஸ் இப்படி சொல்லி இது ஒரு குரூப் நிறைய கிளம்புது. ஒருத்தன் 4 பேருக்கு கொடுக்கறது, ஒரு 40 பேர் அதை நம்பி போடுறது. அப்போ என்ன ஆகும்? அதனால் இது போன்ற நிதி நிறுவனங்கள் மோசடிகள்டையும் நம்ம வந்து சிக்கிடக்கூடாது. ரொம்ப கவனமாக இருக்கணும். வருங்காலம் நேர்மையானதாக இருக்கணும், நியாயமானதாக இருக்க வேணும். எந்த மோசடிகளையும் நம்ம சிக்கிடக்கூடாது. பேராசை பெருநஷ்டம். இது வந்து அந்த காலத்துலேருந்து சொல்லிக்கிட்டே வர்றாங்க. ஆனால் தினந்தோறும் செய்திகளை பேப்பர்களை நீங்கள் படிச்சீங்கன்னா கண்டிப்பான முறையில் தெரியுது, அங்கே ஏமாற்றிட்டாங்க, இங்கே ஏமாற்றிட்டாங்க. ஒன்றும் இல்லை, cyber crime police station, crime branch, இது போய் பார்த்தீங்கன்னாலே தொடர்ந்து இது போன்ற மக்கள் ஏமாந்துட்டு வந்து நிற்கிறத பார்க்க முடியுது. அதனால் இந்த பண மோசடிகளிலிருந்து மிகவும் விழிப்போடு இருங்கள் என்று கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.